ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பின்பாகம். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். உசியா கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பின்பாகம். கர்த்தரை தேடின நாட்களில், ஆண்டவரை தேடினபடியினால் தேவன் அவன் காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, கர்த்தரை யாரெல்லாம் தேடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே தேவன் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது 34ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலே, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லப்படுகிறது. எனவே ஆண்டவரை தேடும்போது தேவன் நமக்கு குறைவில்லாமல் அவர் நம்மை நடத்துகிறார். இங்கே உசியா ராஜா தேவனை தேடினார். அதனால் அவருக்கு முதல் ஆசீர்வாதம் என்ன? அவர் காரியமெல்லாம் வாய்த்தது. இரண்டாவது, அதே அதிகாரத்தில் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் அவனுக்கு துணை நின்றார் என்று சொல்லப்படுகிறது. எல்லா காரியங்களிலும் தேவன் அவனுக்கு துணை நின்றார். எனவே தேவனை தேடும்போது அவர் நமக்கு துணையாக இருக்கிறார். நம்முடைய கஷ்டங்களிலே, பாடுகளிலே, எல்லா சூழலிலும் தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். அடுத்து அங்கே சொல்லப்படுகிறது 15ஆம் வசனத்தில், அவன் கீர்த்தி உள்ளவனானான், அவனுடைய புகழ் எல்லா இடங்களிலும் பரவினது. அவனை புகழ்ச்சி உடையவனாய் கீர்த்தி உடையவனாய் தேவன் உண்டாக்கினார். காரணம் என்ன? தேவனை தேடினபடினால். அருமையானவர்களே, ஆண்டவரை நாம் தேடும்போது வேதம் சொல்கிறது, எபிரேயர் 11:6 பின்பாகம், தேவன் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நீங்கள் ஆண்டவரை தேடும்போது அதற்குரிய பலனை நீங்கள் காண்பீர்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்பதை இங்கே தெளிவாக பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, உசியா ராஜாவுக்கு அவர் தேடின நாட்களிலே அவருடைய காரியங்கள் வாய்த்தது, அவனுக்கு துணை நின்றார், அவனை புகழ்ச்சியாய் வைத்தார். அதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று சொன்னபடி ஆண்டவரை அதிகமாய் தேடுங்கள். தேடும்போது அவரை கண்டடைவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.